ஹாய் ஆல், TNPSC படிச்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட வந்துட்டு TNPSC படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை TNPSC already படித்து முடித்து ஒர்க்குக்கு போனவங்களாக இருக்கட்டும், அவங்களாம் வந்துட்டு TNPSC படிக்கிறவங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்துட்டு நல்லா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்துட்டு நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னு ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்துட்டு நிறையா தகவல் இருக்குது, நிறையா பெனிஃபிட் இருக்குது. அது எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறனால நம்மளுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா, வினாத்தாள் முறையை வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். வினாத்தாள் முறையை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, முக்கியமான தலைப்புகள் நம்மளுக்கே தெரியாது. முக்கியமான தலைப்புகள் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ண தெரியாது, கண்டுபிடிக்க தெரியாது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறனால நம்மளுக்கு என்ன பண்ண தெரியும், முக்கியமான தலைப்புகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு ரிப்பீட்டட் கொஸ்டின், இந்த தலைப்பிலேருந்து ரிப்பீட்டடாக கொஷின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறனால தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, பழைய வினாத்தாள்களை வந்துட்டு அதிகமாக போட்டு பார்க்குறனால, டெஸ்ட்டு போட்டு பார்க்குறனால நம்மளோட பலம் எது, பலவீனம் எது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த டாபிக்ஸில் வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கோம், இந்த டாபிக்ஸு நல்லா படிச்சிட்டோம், நம்மளுக்கு இந்த டாபிக் வந்து பலம் அப்படின்னு சொல்லிட்டு பலம் பலவீனத்தை அறிகிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேயா? அடுத்து வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா, மேக்ஸை பற்றி படிக்கும்போது எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மேக்ஸுக்கு அதிகமாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மேக்ஸ் போடுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, மேக்ஸ்லாம் வந்துட்டு அதிகமாக புக்கிலேருந்து கேள்வி வரும், இல்லைன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை அப்படியே கேட்டு வைப்பாங்க. இது ரெண்டும் தான் பண்ணுவாங்க. சில கேள்விகள் தான் வந்துட்டு என்ன வரும் அப்படின்னா வெளியிலேருந்து வரும். அதிகமாக எதுலேருந்து வருது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் வருது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாலே அந்த கொஸ்டினை பார்த்ததுமே இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டயத்தை என்ன பண்ணலாம், மிச்சம் பண்ணலாம். அந்த கொஷினை பார்த்தோன்னே இதுதான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸை போட்டு பார்க்காமையே அடிச்சுட்டு வந்துடலாம். ஓகே. அப்புறம் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, மன அழுத்தத்தை குறைக்கலாம். எக்ஸாம் ஹாலில் போயிட்டு ஒரு டென்ஷன் நம்மளுக்கு ஏற்படும். ஐயோ கொஷின் இது ஆன்சர், ஒரு கொஷினுக்கு இது ஆன்சரா அது ஆன்சரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏ ஆன்சரா பி ஆன்சரா சி ஆன்சரான்னு சொல்லிட்டு ஒரு மன அழுத்தம் ஏற்படும். அந்த மன அழுத்தத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்மி பண்ணலாம். ஓகேயா? அப்புறம் வந்துட்டு அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஸ்டினோட கடினமான நிலையை புரிஞ்சுக்கலாம். கொஸ்டின் எப்படிலாம் கடினமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்துட்டு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, ஒரு 5 டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கொஷின் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு நெட்லேயே கிடைக்கிது, யூடியூப்பில் கிடைக்கிது, டெலிகிராமில் கிடைக்கிது, எல்லா இடத்துலையுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் கிடைக்கிது. அது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா கலெக்ட் பண்ணுங்கள். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லியும் ஒரு கொஷின் பேப்பரை வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெய்லியும் ஒரு கொஷின் பேப்பரை வந்துட்டு டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது சில மிஸ்டேக் நம்ம பண்ணுவோம். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எதனால அதை தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்புறம் வந்து அது ஏன் தப்பு பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுக்கான ரீசனையும் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். ஓகேயா, இதை பண்ணிங்கனாவே நீங்கள் எக்ஸாமில் வந்துட்டு எந்த கொஷினுக்கும் தப்பு பண்ண மாட்டீங்க. அப்புறம் வந்து ரிப்பீட்டட் கொஷின் இருக்குல்ல, ரிப்பீட்டட் கொஷினை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை ஒரு நோட்டு போட்டு அந்த இது வந்து இந்த தலைப்புலேருந்து ரிப்பீட்டடாக இந்த பாயிண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு போட்டு என்ன பண்ணுங்கள், ஹின்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறனால என்ன ஒரு முக்கியமான பெனிஃபிட் அப்படின்னா, சிலபஸ் வந்து கவர் பண்ணாமல் இருப்பாங்கள்ல, சிலபஸ் கவர் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் படித்தாங்கன்னா சிலபஸில் இருக்க முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிடுவாங்க, படித்து முடிச்சிடுவாங்க. அது ஒரு பெனிஃபிட். சிலபஸ் கவர் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறவங்களாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் படித்தா முக்கிய சிலபஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க, படித்து முடிச்சிடுவாங்க. ஆல்ரெடி எல்லாமே வந்துட்டு எல்லா பாயிண்ட்ஸுமே என்ன பண்ணிட்டாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்துட்டு கேட்கப்பட்டாச்சு. அதை படித்தாலே வந்துட்டு சிலபஸில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்துட்டு கவர் பண்ணிடலாம். Thank you.